ஹாய், இன்றைக்கி போகி பண்டிகைங்கிறத முன்னிட்டு எங்கள் ஊர் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டு பூஜை வழிபாடு பண்ண போகிறோம். அதுக்கு தான் போயிட்டுருக்குறோம். அவன் ஆட்டோவில் நான், எங்கள் அத்தை, எங்கள் ஐயா, அப்புறம் ரிலேட்டிவ், அப்புறம் எங்கள் பாப்பா எல்லாம் போயிட்டுருக்குறோம். என் ஹஸ்பண்ட் ஊர்லேருந்து வரல. ஃபுல்லாக போயிட்டுருக்குறோம். கோயில் வந்துடுச்சு. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. அங்கே வந்துட்டு கோயிலில் நிற்கிறாங்க பாருங்கள், அவங்க அவங்க மாமா தான். அவங்க தான் இந்த கோயிலை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க ஃபுல்லாக. எல்லாமே செஞ்சு வைப்பாங்க, நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி எல்லாமே மெயின்டைன் பண்ணுறது அவங்க தான். இப்போ நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போய் உட்காந்தோம். இப்போ வந்துட்டு என்னென்னா எல்லா சாமிக்கும் தேங்காய் வச்சுட்டு வர்றாங்க. இதில் வந்து ஒம்பது சாமி இருக்குது எங்கள் குலதெய்வ சாமி. எங்கள் குலதெய்வ சாமி வந்துட்டு ஸ்ரீராம ஐயனார். எல்லாருக்கும் தேங்காய் வச்சுட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் வந்து உட்காந்துக்கிறோமா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு ஃபேமிலியாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு சாம்பிராணி போடுறாங்க. அவங்க தான் நல்லா செய்வாங்க எல்லாருக்குமே சாமியை பற்றி எல்லாமே. எங்கள் நாங்கள்லாம் சும்மா சாமி கும்பிட்டு வர்றது தான். அப்புறம் எல்லாம் சாம்பிராணி போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பொங்கல்லாம் ஆல்ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாமே எடுத்து வச்சுட்டு எல்லோரும் வந்துடும். கீழே வந்து மண்ணாக இருக்குது, மழை வேறு தூறுனுச்சு லைட்டாக. அதனால் படுதா விரித்து போட்டு அதில் எல்லோரும் உட்கார ஆரம்பிச்சிட்டோம். அதில் உட்காந்துக்கிறோம். அப்புறம் வந்து வெடி வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த குண்டு வானம் அப்படிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே பூஜையும் ஸ்டார்ட் ஆகிட்டு எல்லோரும் சாமி கும்பிட்றாங்க பாருங்கள். இதுதான் எங்கள் எங்கள் குலதெய்வ சாமி. இன்னும் கோயில் கட்டலை. அது வந்து அங்கங்கே மரத்துக்கு மரம் அப்படியே சேர்த்து ஒம்பது சாமியாக இருக்குது. இனிமேல் கோயில் கட்டணும். அந்த மாதிரி இப்போ இன்னும் கட்ட ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க இப்போ. இது எங்கள் சா எங்கள் குலதெய்வ கோயிலில் வந்துட்டு இன்றைக்கி எங்களால் பொங்கல் மட்டும் வச்சு பொங்கல் பண்ணுறாங்க. போகி ப வருஷம் வருஷம் போகி பண்டிகை செய்வாங்க. அன்றைக்கி போயிட்டு போகி பண்டிகை அன்றைக்கி போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. அதான் எல்லோரும் ஃபேமிலி பதிமூணு ஃபேமிலிலேருந்து எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறோம் பாருங்கள். சாமி கும்பிட்டுட்டு எல்லாமே இது பண்ணி வெடியெல்லாம் வெடிச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் இலை கட் பண்ணுறாங்க. இலை வந்து எதுக்குன்னா பொங்கல் சாப்பிட்றதுக்கு. எங்கள் மாமியார் தான் சின்ன சின்ன இலையா கட் பண்ணுறாங்க பாருங்கள். பண்ணிவிட்டு அப்புறம் எல்லோரும் பொங்கல் வைக்கிறாங்க. எல்லாருக்கும் வச்சாச்சா, பொங்கல் வச்சு எல்லோரும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு எல்லாம் உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். இதுதான் எங்கள் அந்த சாமியோட கோயில் ஃபுல்லாகவே கிரவுண்டாகவே இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசு, எல்லாமே இயற்கையாகவே இருக்கும். ஃபுல்லாக க்ரீன் கலரில் தான் இருக்கும். ரவுண்டிங் அந்த ஃபுல்லாக. இப்போ எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டாச்சு. பொங்கல் சாப்பிட்டு கை ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு எல்லாம் உட்காந்துருக்குறோம். அங்கே வந்துட்டு கவர் கவராக வச்சு போடுறாங்க இல்லையா, ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் வாழைப்பழம், தேங்காய், தேங்காய் மூடி, வாழைப்பழம், பூவு, துண்ணூறு இதெல்லாம் வச்சு சாப்பாடு கொஞ்சம் வச்சு தனித்தனியாக பதிமூணு ஃபேமிலிக்கும் தனித்தனியாக பண்ணுறாங்க பாருங்கள். வந்துட்டு அப்புறம் எல்லோரும் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இதுதான் கோவில் ஃபுல்லாக. கோயிலை சுற்றி உள்ள ஏரியா பாருங்கள். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ரோடு இருக்குது. ரோடு பக்கத்தில் ஆறு, பெரிய ஆறு இது. அதை சுற்றி எங்கள் கோயில் தான். அதை சுற்றி பின்னாடியெல்லாம் பாருங்கள், அந்த கோயில் இருக்கிற இடத்துக்கும் பின்னாடி வந்தால் பூ பூச்செடிலாம் நிறையா வச்சுருக்குறாங்க. அங்கே நான் சொன்னேன் இல்லையா, கோயிலில் ஒரு மாமா வந்து எல்லாம் பண்ணுறாங்க பூஜைன்னு, அவங்க வீடெலாம் அங்கே இருக்குது பக்கத்தில். ஸோ அவங்க வந்துட்டு பூச்செடிலாம் வச்சுட்டு மாடு பின்னாடி பாருங்கள், வயல் எல்லாமே நெல் இதெல்லாம் எல்லாமே க்ரீன் கலரில் பசுமையாகவே இருக்கும் கோயிலை சுற்றி.
Full and full வந்துட்டு அப்புறம் எல்லோரும் கிளம்பிட்டாங்க. எல்லாம் ஒருத்தர் ஒருத்தராக கிளம்பிட்டாங்க. கோயில் முடிஞ்சிருச்சு இல்லையா, விசேஷம் முடிஞ்சிருச்சு. எல்லாம் ஒருத்தர் ஒருத்தராக கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்களும் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்களுக்கும் ஆட்டோ வந்துருச்சு. ஆட்டோவில் போயிட்டுருக்குறோம். பாய். உங்கள் குலதெய்வ கோயில் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது போகி பண்டிகை அன்றைக்கி யாரெல்லாம் கோயிலுக்கு போனாங்கங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.